ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண்டி வந்து வராங்க. அந்த ஆண்டி வந்து என்ன பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பொழப்பை வந்து காட்டிட்டு போயிட்டாங்க. என்னடா பொழப்பை வந்து காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த ஆண்டியால் தான் வந்து நம்ம மல்லிக்கு வந்து வினை. அதை வச்சு தான் வந்து பார்த்தாங்க. நம்ம ராஜேஸ்வரி ஒரு சிலை மாதிரி வந்து பக்காவாக வந்து பிளானை வந்து போட்டாங்க. என்னடா வந்து சில மாதிரி பக்காவாக வந்து பிளானை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அந்த ஆண்டி வந்து வந்ததுமே வந்து நேற்றே வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும், அந்த பிளானுக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக இப்படி வந்து நான் ஆக்டிங் பண்ணால் கரெக்டாக இருக்கும், எப்படி வந்து வள்ளி வந்து வசமாக வந்து மாட்டிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மல்லியை வந்து கரெக்டாக வந்து பிளானில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்படி மாட்டிக்கிட்டும் போது என்ன தான் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மல்லியால் வந்து என்ன தான் பண்ணாலுமே வந்து அந்த பிளான்லேருந்து வந்து ராஜேஸ்வரி போட்ட பிளான்லேருந்து வந்து வெளியே வந்து வர முடியாது. சரி ஓகே, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா நாங்கள் வந்து ஆசிரமத்துலேருந்து வரோம், எங்களுக்கு பழைய துணி ஏதாச்சும் இருந்தால் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி ஓகே இருங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் உள்ளேருந்து போயிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து உள்ளே போயிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வராங்க. பழைய துணியெல்லாம் அது ஒரு வெள்ளை வேஷ்டியில் வந்து கட்டி வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த பழைய துணியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு ஒரு ரூமில் போயிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தேடி எடுத்துகிட்டு வரும்போது நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த புடவை வந்து ரெட் கலர் புடவை வந்து எடுத்து வந்து அந்த பழைய துணியில் வந்து வச்சிடறாங்க. வச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அது தெரியாமல் வந்து நம்ம மல்லியும் வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து கீழே வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுமே வந்து வெளியே வந்து கொடுத்ததுமே உடனே கரெக்டாக வந்து யார் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாருங்க. கொடுத்ததும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த என்ன கொடுக்குற, யாருக்கு வந்து என்ன கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கும் போது நம்ம விஜய் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேருமே வந்து விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடறாங்க. விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சது அந்த புடவையெல்லாம் வந்து எடுத்து பார்க்கும்போது அந்த புது புடவையை வந்து கொடுத்துட்டாடா உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து விஜய்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன உனக்கு தைரியம் இருந்தால் என் அக்காவுக்கு வந்து நான் நேற்று வந்து எடுத்துகிட்டு வந்த புடவையை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குவேன், உனக்கு வந்து என்ன பண்ணாலும் என் அக்கா வந்து உனக்கு வந்து நல்லது தானே வந்து பண்ணாங்க, என் அக்கா வந்து உன்னை வந்து கோயிலுக்கு வந்து கூப்பிட்டாங்களே, அது வந்து அவங்க பண்ண தப்பா, இல்லை வந்து என் அக்கா வந்து அவங்களுக்கே வந்து ரெண்டு புடவையும் வந்து எடுத்துக்கோன்னு சொல்லி சொன்னனே, அதில் வந்து உனக்கு வந்து மல்லிக்கு ஒன்று கொடுத்துர்லாண்டா அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து தப்பா, அதனால் நீ வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு வேலையை வந்து செஞ்சு புட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லிக்கிட்ட வந்து கேள்வி மேலே வந்து கேள்வி கேட்குறாரு. அதுக்கு வந்து மல்லி இருந்துட்டு, ஐயோ நான் இந்த வேலையை வந்து பார்க்கலைங்க, நான் வந்து பழைய துணி தான் வந்து கேட்டாங்க, பழைய துணிக்கும் புது துணிக்கும் வந்து எனக்கு வந்து வித்தியாசம் தெரியாதா, நீங்களே வந்து ஏன் வந்து இப்படி அறிவு கெட்டத்தனமாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பேசவும், அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேச பேச வந்து சண்டை தான் வந்து அதிகமாகுது. அப்படி அதிகமாகும்போது என்ன தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கோபம், ஒரு விரிச்சல், ஒரு பிரிச்சல் எல்லாமே வந்து வரக்கூடிய தருணம் வந்து வந்துடும். அந்த மாதிரி தான் வந்து இவங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு தருணம் வந்து வருது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்த ஆண்டி வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து பழைய துணி தான் வந்து கேட்டேன், இதில் வந்து யாரோ வந்து புது துணியை வந்து வேணும்னே வந்து வச்சுருக்காங்க, அவங்க வந்து உள்ளேருந்து எடுத்ததை வந்து நான் வெளியேருந்து என் கண்ணால் வந்து பார்த்தேன், அது வந்து யார் வந்து உள்ளேருந்து புது துணியை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், வீட்டில் இருக்கிறது அந்த ரெண்டு பேர் தான், அந்த ரெண்டு பேர் தான் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அந்த ஆசிரமத்துலேருந்து வந்த ஆண்டி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்ம ரஞ்சிதா பக்கம் வந்து திரும்புகிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. வச்சதே வந்து ராஜேஸ்வரி தான், ஆனால் வந்து உடனே ரஞ்சிதா பக்கம் திரும்பி நீ வச்சியா, அந்த கிழவி வந்து பார்த்துட்டு சொல்கிறா நீ தான் வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து உடனே ரஞ்சிதா மேலே வந்து பிளானை வந்து திருப்பி விட்டாங்க. இது தெரியாமல் வந்து நம்ம வந்து காட்டு காட்டுன்னு காட்டு கற்று கத்திட்டோமே malli மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து அப்படியே வந்து கூனி குறுகி அப்படியே வந்து சைலண்ட்டாக நின்றுட்டாருங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம malli தான் வந்து முடிவு எடுக்கணும், என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.